புதுச்சேரியில் நேற்று இரவு எட்டு மணிக்கு துவங்கிய கனமழை விடிய விடிய கொட்டி தீர்த்தது. காலையிலும் மழை தொடர்ந்ததால் புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கும் காரைக்காலில் பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இன்று காலையுடன் முடிந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதுச்சேரியில் பனிரண்டு சென்டிமீட்டர், காரைக்காலில் பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவானது. புதுச்சேரியில் காலாப்பட்டு, லாஸ்பேட்டை, உப்பளம், தவளக்குப்பம், பாகூர், ஏம்பலம், திருக்கனூர், பத்துக்கண்ணு, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் திருநள்ளாறு, சேத்தூர், நெடுங்காடு, கீழகாசாகுடி, திருப்பட்டினம் உட்பட பல இடங்களில் மழைநீர் தேங்கியது. ரோடுகளில் ஆறு போல் தண்ணீர் பெருக்கெடுத்தது. கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு போக வேண்டாம் என்று அரசு எச்சரித்தது. எனவே மீனவர்கள் யாரும் கடலுக்கு போகவில்லை. ஏற்கனவே கடலுக்கு சென்றவர்களும் உடனே கரை திரும்பினர். அனைத்து படகுகளும் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.